வணக்கம். செல்வகுமாரின் தமிழ்நாடு வானிலை ஆகஸ்ட் இறுதி வரை அப்டேட்ஸ். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதிமூன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலிலே ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஒன்றிணைந்த சுழற்சி தாழ்வு பகுதியாக உருவெடு உருவாக்கியது. இதில் கடலிலே இருக்கக்கூடிய நீராவியை, அதாவது கீழடுக்கு சுழற்சியாக இருந்து கடலோடு இணைந்து விட்ட காரணத்தினாலே கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்றும் இடம் மேற்கு வங்கம், ஒடிசா, அப்படியே மகாராஷ்டிரா வரைக்கும் கடல் நீராவியை கொண்டு வந்து ஏற்றுகிறது. இமயமலை பகுதியிலிருந்து குளிர்விக்கும் காற்றும் வருகிறது. ஆக கடல் நீராவியும் இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்றும் இணையும் இடம் தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் அதிகமாக இணையிற இடம். அதே போல அரபிக்கடலில் இருந்தும் வெப்ப நீராவி தென்மேற்கு பருவ மழை தென்மேற்கு பருவ காற்றோட காற்று சுமந்து வருகிறது. இது கேரளா, கர்நாடகா, கோவாவிலே மோதி மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி மழைப்பிடிப்பை கொடுத்துவிட்டு கணவாய் பகுதி வழி வழியாக தப்பி வரும் காற்று தான் வங்கக்கடலுக்கு வரும். அப்படி வரும் பொழுது உயரம் குறைந்த மழை இருக்கக்கூடிய கர்நாடக பகுதி வழியாக வரக்கூடிய காற்று தான் ஆந்திர பிரதேசத்தில் மழைப்பிடிப்பை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே மேற்கிலிருந்து கணவாய் பகுதியிலிருந்து வரக்கூடியது ஒரு வறண்ட காற்றாக இருக்கும். இதனால தமிழ்நாட்டிற்கு பெரிதாக மழை இல்லை. இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலையில மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை கொடுக்கும், அவ்வளவுதான். சற்று கனமழை என்பது நீலகிரியில் இருக்கும், வால்பாறையில் இருக்கும். மிதமான மழை கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரை இருக்கும். கணவாய் ஆகிய ஆரல்வாய் மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய் ஆகிய செங்கோட்டை கணவாய், செங்கோட்டை புனலூர்ந்து வருவது. அதே போல ஆரியங்காவு புனலூர் என்று சொல்லக்கூடிய பகுதி செங்கோட்டையில் வரக்கூடிய காற்று. மேலும் பாலக்காட்டு கணவாய், இது ஒரு பெரிய பெரிய பரந்த விரிந்த கணவாய். இதுக்குள்ள வரக்கூடியது நுழைவாயிலில் மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். சற்று உள்ளே தூறல் சாரலை கொடுக்கலாம். பொள்ளாச்சி மேற்கு மற்றும் பொள்ளாச்சி தெற்குல கொஞ்சம் கொடுக்கலாம். மீனாட்சிபுரம் இந்த பகுதி கொடுக்கும், அப்பாஜி கொண்டன் பகுதி கொடுக்கும், சிறுவாணி அடுவாரி அடிவாரம் கொடுக்கும். அதே போல் நீலகிரியில் கொடுக்கும். அதை தாண்டி வரும்பொழுது அது வறண்ட காற்றாக வரும். வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கும். குளிர்விக்கும் அமைப்பு இல்லாத காரணத்தினாலே வங்கக்கடலுக்குள்ளே போயிடும். அது எந்த அளவிற்கு மேலே வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுக்கிறதோ அந்த இடத்துல குளிர்விக்கும் அமைப்பு மழை இருக்கக்கூடிய இடத்துல மழை பொழிவை கொடுக்கும். மிக உயரத்துக்கு போயிட்டுனா அந் அதாவது மிக உயரத்துக்கு போக வாய்ப்பில்லை, பெரும்பாலும் கீழடுக்கிலே தான் பயணிக்கும். அந்த வெப்பத்தால் லேசாகி அந்த அளவுக்கு வெயில் இல்லை. அதனால் கீழடுக்கிலே பயணிக்கும் பொழுது எங்கே மரங்கள் இருக்கிறதோ அந் அதாவது மலைகள்ல அந்த இடத்துல போய் டச் பண்ணி மழையை கொடுக்கும். அப்படிப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, நாமகிரிப்பேட்டை பகுதி, ஏற்காடு பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி போன்ற பகுதிகள். அதுலேயும் மலையில தான் மழைப்பொழிவை கொடுக்கும். மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழையில் பெய்து அடிவாரத்திற்கு தண்ணீர் வரும். அதே போலதான் எப்படி கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில நீராவியை தடுத்து மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறதோ, வெப்பத்தால் லேசாகி ரொம்ப வெயில் கிடையாதுங்கிறதுனால அளவான வெயிலாக இருக்கிற காரணத்தினால அளவான வெயிலால் ரொம்ப உயரத்துக்கு போகாது. அது குறைந்த நீராவி தான் எழுமோ. அந்த இருக்கக்கூடிய குறைந்த நீராவியை கிழக்கு தொடர்ச்சி மலை குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மலை, அதே போல கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட மலை, ஈரோடு மாவட்ட வடக்கு ஓர மலை, அப்படியே பார்த்தீங்கன்னா ஆந்திர பகுதியில் இருக்கக்கூடிய சிறு சிறு மலைகள், திருப்பதி, அந்த திருமலா போன்ற மலை, அதே போல ஆந்திர எல்லையோரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், அதாவது ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, இந்த பகுதியிலெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு பெரிய அளவிலே வாய்ப்பில்லை, ஆனால் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும், அவ்வளவுதான். இதுல மழை மறைக்கக்கூடிய பகுதியில் கொஞ்சம் வெப்பம் உயரும், அதனால அந்த இடத்துல கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். கொடைக்கானல் மழை கொடைக்கானல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு லேசாக சாரலை பனிப்பொழிவு போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு பிறகு கிழக்கே வரும் பொழுது சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு இரு இடம் லேசாக மழைப்பொழிவை கொடுக்கும். சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பெரும்பாலும் மதுரை வடக்கு இந்த இந்த பகுதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். வழக்கமாக எப்பொழுதுமே இந்த தென்மேற்கு பருவமழை எப்பெல்லாம் தொடங்கி தீவிரமடையுதோ தொடங்குதோ அப்போ எல்லாம் எந்த இடத்துல தான் மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். மழை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதின்னு சொல்லியிருக்கிறோம், அந்த பகுதி தான். அதனால ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருவிழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாரக்கணக்கில் திருவிழா நடைபெறக்கூடிய குருநாத சுவாமி கோவிலில் அச்சப்பட வேண்டாம். அங்கே தூறல் சாரலுக்கு மட்டும்தான் வாய்ப்பு, பெரிய மழை காற்று இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அச்சப்பட வேண்டாம். இதே நாளில் கடந்த ஆண்டு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு பொழிந்து கனமழை பொழிவு பொழிந்து சேறு சகதியுமாக ஆக்கியது. ஆனால் அந்த அளவிற்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. தூறல் வரலாம், மிரட்டலாம், மேகமூட்டங்கள் உருவலாம், இடிமுழக்கங்கள் எங்காவது கேட்கலாம், அதை கண்டு அச்சப்பட வேண்டாம். ஆனால் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இருக்கலாம், பெரிய அளவிலே மழை எதிர்பார்க்க வேண்டாம். எல்லா மழையுமே ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவில் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசத்திற்கும் தெலுங்கானாவிற்கும் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பெரும்பாலும் நான் பெரும்பாலான நாட்கள் மழை. மழையே ஒரு இரு நாட்கள் இல்லைன்னா கூட அன்னைக்கு மேகமூட்டம் விலக வாய்ப்பில்லை.
வெயிலை பார்ப்பதற்கே பல நாட்கள் ஆகிவிடும். வெயிலே வந்தாலும் அது திறந்து எப்பொழுதுமே திறந்திருக்காது, வெயில் அடித்து கொண்டிருக்காது, மேகம் மூடிவிடும். அப்படிப்பட்ட வானிலை தான் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் எல்லாம் இருக்க போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வான மேகம் சூழ்ந்து இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டு முப்பத்தஞ்சு டிகிரிக்குள்ளே தான் வெயில் உயரும், அதுக்கு மேலே உயர்ந்துடாது. இப்படியே ஒரு மழை வரும் போன்ற ஒரு வானிலையும் கருத்தாலும் பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஆகவே இப்படியே இந்த மாத இறுதி வரை போய்விடும். இடையில ஒவ்வொரு நிகழ்வும் ஆந்திர பிரதேசம் கடந்து தெலுங்கானாவுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதியில், அதாவது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி நிகழ்வோட தெற்கு பகுதி, தெலுங்கானாவின் ஒட்டுமொத்த பகுதி மகாராஷ்டிரா கொடுத்து குஜராத் எல்லையோர மகாராஷ்டிராவிற்கு போகும் பொழுது காற்று மகாராஷ்டிரா வழியாக திரும்பி இருக்கும். அப்போ மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று ரெண்டு நாளைக்கு மட்டும் வேகம் குறைந்திருக்கும் என்பதனால அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவு ஒரு இரு இடம் என்பது ஒரு சில இடங்களிலே லேசாக பெய்யலாம். அது எப்படின்னா இந்த பதினாறு பதினேழு, அப்புறம் இப்படியே ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடுத்த நிகழ்வு இந்த மாத இறுதி, அதாவது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதாவது பதினெட்டு உருவாகி இருபத்தி ரெண்டு மகாராஷ்டிரா போகும். இப்போ பதினஞ்சு கடந்து பதினேழு மகாராஷ்டிரா போகும். அந்த பதினேழு பதினாறு பதினேழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, அப்புறம் முப்பது முப்பத்தொன்று ஆகஸ்ட் கடைசி நாள், இந்த நாள்ல எல்லாம் மகாராஷ்டிராவில் இருக்கும், பா மும்பைக்கு அருகே இருக்கும் நிகழ்வு. அப்பொழுது கேரளா வழியாக காற்று வருவது என்பது வேகம் குறைந்திருக்கும். தமிழ்நாட்டிலே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் குறையும் பொழுது கிழக்கு காற்று வந்து குளிர்விக்கும், தமிழ்நாட்டின் தரை ஏறும். அதாவது மிக மெல்ல சார்வ சாதாரணமாக மெல்ல நகரக்கூடிய காற்று தமிழ்நாட்டில் வெப்பம் உயரும் பொழுது கிழக்கிலிருந்தும் காற்று வரும், மேற்கிலிருந்து லேசான காற்று வரும், இது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக இந்த மாதத்தில் ஒரு ஆறு நாட்களுக்கு லேசான மழை, மூன்று நாள் இப்போ இருக்காது, ரெண்டு நாள் லேசாக இருக்கும், அப்புறம் மூன்று நாள் இருக்காது, அப்புறம் ரெண்டு நாள், இப்படி இந்த மாத இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு நாளை கடத்திவிடும். ஆகவே பெரிய மழை எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து கொண்டே இருக்கும் மழை, பாதிக்கும் மழையில் இந்த மாதம் இறுதியில் வரைக்கும் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை, எல்லாமே அளவான மழை. காரணம் என்னன்னா நிகழ்வோட வழித்தடமும் நிகழ்வு இருகாற்று இணைவும் மாறி அமைந்திருக்கிற காரணத்தினால இப்படி இருந்தாலும் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலையும் இப்படியே தொடரலாம். அல்லது வெப்பச்சலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மழை இல்லாமல் வங்கக்கடலோரம் கொடுத்தது போல செப்டம்பர் முதல் வாரத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் அமைந்து காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டில் அமைந்து தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி மழையும் தென்னிந்தியா முழுவதும் மழைப்பொழிவை செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் மூன்று நான்கு நிகழ்வுகளால் கொடுக்க போகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வழக்கும் வரும் பழக்கத்தை மாறி மாற்றிக்கொண்டு உங்களுக்கான வானிலை அறிக்கை, உங்கள் நலனுக்கான வானிலை அறிக்கை, உங்கள் லாபத்திற்கான வானிலை அறிக்கை என்பதை அறிந்து மழை அப்டேட்ஸ் எல்லாமே இயற்கையோட இணைந்தது. இயற்கையின் மாறுதலுக்கு ஏற்ப இரு காற்று இணைவுகள் நடைபெறும். ஆகையின் காரணமாக இரு காற்று இணைவு எங்கே நடைபெறுகிறதோ அங்கே மழை இருக்கும். மழைப்பொழிவு இடம் மாறி அமையும். திடீரென்ற மாற்றத்துக்கு எல்லாம் உட்பட்டது தான். ஆனால் பெரிய அளவிலே மாற்றம் இருக்காது. உங்களுடைய நலனுக்காக வானிலை அறிக்கையில் இணைந்திருக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.